தலைக்கு
படுத்துக்கிட்டாரா?
இல்லை படுத்துருக்கேன். தலை தலானி கட்டி கொடுத்தா படுத்துக்கிறேன்.
சரி சார். இது என்ன ஊர்?
தலானி தலைக்கு வச்சுக்கிறேன்.
காளிப்பட்டி. காளிப்பட்டி வந்துருக்குது இப்போ. காளிப்பட்டி இன்னும் வரலையே.
காளிப்பட்டி வரல.
ஆட்டையாம்பட்டி தாண்டி இருக்குது. ஆட்டையாம்பட்டி ஊர் தாண்டி செட்டிக்காடு. இங்கே தான் முறுக்கு, அதிரசம், தட்டு வடையெல்லாமா சூப்பராக இருக்கும். ஆட்டையாம்பட்டி முறுக்குன்னா பேர் போனது. அடுத்து தான் காளிப்பட்டி கந்தசாமி கோயில். வண்டிக்கு மேலே எவ்வளோ மட்டை கட்டி கூட்டுட்டு சேலம் ஆட்டையாம்பட்டி தாண்டி வந்து கொண்டிருக்கிறது. கோணங்கிப்பாளையம், கோணங்கிப்பாளையம். இங்கே அந்த செட்டெல்லாம் வாங்கணும். பருப்பெல்லாம் பருப்பு செலவு எல்லாம் வாங்கினது சூப்பராக இருந்துச்சு. திருச்செங்கோடு இருபத்தி மூணு கிலோமீட்டர். வைகுந்தம் சங்ககிரி. இந்த ரோட்டில் போகிறது தான் வைகுந்தம் சங்ககிரி இல்லாமா? சங்ககிரியை போகும் அது. காளிப்பட்டி கந்தசாமி கோயில் வந்து விட்டது. எதுக்கு மாடெல்லாம் அத்தனை? இப்போவே வந்துருமா மாடு? காளிப்பட்டி கந்தசாமி முருகர் கோயில். முருகர். ம் டோர் ஓப்பன் பண்ணுறதா? வேணாமா? யாரை பார்த்தா?
இப்போ ஆள் உட்காந்து
பெட்ரோல் இங்கே தான் போடணுமா? நயாகரா, நயாரா, நயாகரா இல்லை நயாகரா, நயாகரா நீர்வீழ்ச்சி, நயாரா பெட்ரோல் பங்க்.
என்ன ஊ சவுண்டு? தங்கம் கொடுக்குறாரா சவுண்டை? அழகு.
அது வந்து அடுத்து
ஓஹோ, அது ஃபஸ்ட்டு கொடுத்துச்சு, நீங்கள் செகண்ட் கொடுத்தீங்களா? சூப்பருங்க.
போடுற பாட்டு
ஆ போடு. பாட்டு வேண்டாம், பாட்டு இப்போ போட வேண்டாம் ப்ளீஸ்.
எதுக்கு?
இங்கே வீடியோ போய்கிட்டு இருக்குது, கொஞ்ச நேரம் கழித்து போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்? ஆட்டையாம்பட்டியா? காளிப்பட்டி மல்லசமுத்திரம் போகிறோம் இல்லை?
ஆ
மல்லசமுத்திரம் போக தண்ணியும் மல்லசமுத்திரம் போய் பெல்ட் வாங்கிக்கிட்டு போக தண்ணியும் போட வேண்டாம் பாட்டு. பெல்ட் வாங்கிக்கிட்டு போகல போட்டுக்கலாம்.
வெண்ணி வேணுமா?
அது நிற்கிதா இல்லை வாங்கலாமா வேண்டாமா?
வெண்ணி
வாங்கலாம்.
நிற்கிதா பாரு. நிற்கிதான்னு பாரு ஃபஸ்ட்டு. கழுண்டு வருதா நிற்கிதான்னு பாரு. நேராக நின்று பாரு.
கண்டு
இல்லை, நே நின்னா சரியாக போயிடும்.
இங்க வாருங்க. கண்டு ஆஹா கண்டுது.
டைட்டாக தான் இருக்குது.
நான் இழுத்தா கழுடுது.
அப்போ இழுக்க முட்டா
கழுடுல.
அப்படின்னு அப்படியே விட்டுறலாம்.
ஆஹா
அது ஏன் வாங்கணும்?
அம்மா நான் இழுத்தா கண்டு வரணுமா?
இழுத்தா இழுத்தா கழண்டு வர்றதுனால வாங்கி ஆகணுமா?
பெல்ட்டு வாங்கணும்.
சரி, வாங்கிடலாம். நயாரா பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
வாங்கி நீங்க வச்சுக்கோங்க.
ஒரு மல்லசமுத்திரத்தில் கிடா விருந்து, அதற்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னாச்சு? அப்புறமா ஆன் பண்ணு.
ஃபோன்
ஃபோன் வருதா?
ஏதோ வந்துச்சு. நான் எதுவும் ஆன் பண்ணல.
சரி சரி. இல்லை அதே அவர் என்ன சிரிக்கிற? பெல்ட் வாங்கி ஆகணுமா? என்னாச்சு? ஃபோனில் இன்னும்?
டோர் சாத்தணும்ல.
ஆமாம் ஆமாம். ஆ போட்டாங்க. அப்படியே மல்லசமுத்திரம் போய் போகிற வழியில் இந்த இடத்தையாவது இதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, இந்த பெல்ட்டு வந்து வாங்குற மாதிரி ஒரு கடையை பார்த்து, இந்த இது சின்ன குட்டீஸ் ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்க கடையில் இருக்கும்.
மல்லசமுத்திரம்.
வண்டியில் ஆட்டை நிற்கிறாங்க.
ஆட்டையாம்பட்டிக்கு அந்தாண்டியே எஸ் பாலமா? இங்கே தான் எஸ் பாலமா? ஆட்டையாம்பட்டிக்கு அந்தாண்ட இல்லைங்க, ஒரு எஸ் பாலம் ஒன்று வருமே.
என்ன எஸ் போகலாம். அது இதில் இல்லை, அது நாங்கள் வெண்ணந்தூர் போகிறோம்.
ஆ இல்லையா?
அப்போ அந்த கழுண்டு போகுது
என்ன சாமி
பேண்ட்டு தான்.
வேண்டாம், கரெக்டு தான். ஆனால் இடுப்பு வந்து நிற்கல.
சாப்பிட்டா தானே? வாலிக்காடு. அது என்ன வண்டி அப்படி ஓட்டுது? டூ வீலர் நீங்கள் ஓட்டுறீங்களா?
உங்களுக்கெல்லாம் வந்து டிராக்டரே இல்லை,
ஆ ஏன்
டிராக்டர் இல்லை,
டிராக்டர் நாங்கள் என்ன பண்ணுறோம்? உங்களுக்கு இருக்குது தேங்காய், இப்போ உங்களுக்கு இருக்குதுல கொடுக்க மாட்டியா?
தேங்காய் வரலதான்.
கேட்டா கேட்டால் கொடுப்பீங்களா?
என்னது
எங்களுக்கு வேணும்னு கேட்டால் தரவே மாட்டியா?
என்னது ஆ தர வந்தீங்கன்னா
டிராக்டர் தான்.
சாமி
ஆ
அது ஊரம்மா கேட்டா இல்லை மாமா கிட்ட இல்லை அத்தை கேட்டா இல்லை மெகுலர் கேட்டா இல்லை நாங்களே எடுத்துட்டு வந்தாங்க.
நீங்களே தான் எடுத்துட்டு வாங்க.
எங்களுக்கு எப்ப நீங்க தேங்காய் வெட்டுறீங்கன்னு தெரியாது.
சொல்கிறோமே,
சொன்னால் எல்லாத்தாவே
சொல்லி லேட் ஆகாது, அது நீங்கள் கொண்டு வந்தால் போதும்.
அது போட்டுறேன்.
இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் போடலாம். ஒரே நிமிஷம் இப்போ இந்த பெல்ட் வாங்கிட்டு போட்டுடலாம். ஓ ஓ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் நாய் ஏன் கொண்டாடுதுன்னா அங்கங்கே எலும்பு விழுவும் இல்லை, கடை இருக்குதுன்னு தெரியலையே சாமி. ஞாயிற்றுக்கிழமையா போச்சே. எங்கேயாவது ஒரு துணி கடை இதோ அங்கே ஒன்று தெரியுது கண்ணு, கண்டிப்பாக அதில் பெல்ட்டு கடை இருக்கும், பெல்ட்டு இருக்கும் அந்த மூலையில். ஆனால் கார் எங்கே பாரு, இங்கே வா, தாவத்தி நிறுத்திக்கலாம்.
அப்படியே இறங்கி கேட்டோம்.
இருக்கான்னு கேட்டு வந்துட்டா?
ரோட்டில் வந்து இருங்க இருங்க, வண்டி நிறுத்துறேன்.
இல்லை இல்லை, கால் செப்பல் கழண்டு போயிடுச்சு.
போச்சு.